குக்கர் சூடாகட்டும்.
சாப்பிடலாமா?
எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் நிறையா ஊற்றிக்காங்க. பருப்பு சாதத்துக்கு கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். ஏ பார்த்துட்டு சாப்பிட்றா. எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். உங்களுக்கு நெய் வேணுனாலும் நெய் போட்டுக்கலாம், எண்ணெய் வேணுனாலும் எண்ணெய் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் போட்டிருக்கேன். இன்னும் காயல, காயட்டும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வேகட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ வந்து நாங்கள் வரமிளகா, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததோட தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
தூள் உப்பு போட்டுக்கோங்க.
தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் போட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச சீரகமும் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லா தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் ரைஸ் எல்லாம் போட்டு அப்புறமா இதை கொஞ்சம் போட்டோன்னா இன்னும் மணமாக நல்லாயிருக்கும். அதனால் நான் இதை வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ரைஸ் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2.5 டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 5 டம்ளர் சேர்த்திருக்கேன். 2.5 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். பருப்புக்கு ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். மொத்தம் 2.5 டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் பருப்பு. பருப்பு வந்து நான் இந்த டம்ளரில் தான் அளந்து போட்டேன். அதனால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா நுர கூடி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அரிசி சேர்த்துக்கலாம். நுர கூடி இருக்குது, கொதிக்க போகுது.
கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைஸ் சேர்த்துக்கலாம்.
அது கழுவணும், நான் கழுவி
நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு வந்து நார்மலாக நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பருப்பு சாப்பாட்டுக்கு கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் வந்து உப்பு மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம மல்லித்தழை நம்ம கொஞ்சம் வச்சுருந்தோம்ல, சீரகமும் பூண்டும், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் மூடி போட்டுடலாம். 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க சாதம் எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சாதம்லாம் நல்லா வெந்துருச்சு.
சாதமெல்லாம் நல்லா வெந்துருச்சு, நல்லா இருக்குது சாதம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.